Shanmuga Pandian நடிப்பில் படைத்தலைவன் திரைக்கு வந்து மிக அருமையாக வெற்றி நடை போட்டது. பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த திரைப்படம். நாளைய தினம் ஜூலை 18 படைத்தலைவன் திரைப்படம் ஓடிஜியில் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் கண்டு மகிழுங்கள். மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி தூரத்து இடிமுழக்கம் திரைப்படம் அமைந்ததோ அதுபோலவே சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிக கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. சண்முக பாண்டியன் விஜயகாந்த் மற்றும் யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட பல திரைப்படங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் பல வெற்றிகள் கொடுத்த திரைப்படங்கள் இருந்தாலும் சண்முக பாண்டியன் அவர்களின் படைத்தலைவன் படம் மிக அருமையாக யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் இந்த பொட்டு வைத்த தங்கக்குடம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இந்த திரைப்படம் வலம் வந்தது. நாளை முதல் ஓடிஜியில் உலகமெங்கும் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் கண்டு மகிழுங்கள். நிறைய பேர் தேட்டரில் போய் பொதுவாக பார்க்கறதில்ல. அதனால தான் அந்த ஓடிஜின்னு ஒன்று இது பண்ணுறாங்க. அதில் திரைப்படம் வெளியானால் அதுலேயும் வசூலை ஓரளவு கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான 20 கோடி வசூல் கொடுத்த மிக அருமையான குறைஞ்ச பட்ஜெட்டில் உள்ள திரைப்படம் தான் படைத்தலைவன் திரைப்படம். நாளை உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது. கண்டு மகிழுங்கள். ஆக்ஷன் ஹீரோ சண்முக பாண்டியன் விஜயகாந்த் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் வெளியாகும். நிறைய திரைப்படங்கள் வருகிறது. இருந்தாலும் சண்முக பாண்டியன் அவர்கள் திரைப்படங்களுக்கு ஒரு ஆதரவு அதிகமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் அவர் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் நாளை வெளியாகிறது. சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் 3 ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தாலும் படம் பட்டையை கிளப்புற அளவுக்கு வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. நாளை ஓடிஜி தளத்தில் நீங்கள் கண்டு மகிழுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு சினிமா துறையில் இருந்தாரோ அதுபோலவே அவர் பையனுக்கும் சினிமா துறையில் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதாநாயகனாக திரைப்படத்தில் சாதுவாக நடிக்கிறார். படைத்தலைவன் ஒரு வெற்றி தலைவனாக ஆனது. ஓடிஜியில் நாளை கண்டு மகிழுங்கள். உலகமெங்கும் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ரசிகர்கள் கொண்டாடுங்கள். கேப்டனின் படைத்தலைவன் திரைப்படம் நாளை ஓடிஜியில் ரிலீஸ் ஆகுது. கண்டு மகிழுங்கள்.